ஒரு நபர் இன்னொரு நபரோடு செய்தி தொடர்பை உருவாக்கி ஒருத்தருக்கொருத்தர் கலந்துரையாடல் பேசும்போது தான் அப்போ தான் என்ன செய்ய முடியும், சக்ஸஸை உருவாக்க முடியும். பேசாமல் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியாது. அமைதியான ஒரு நிலைமையில் உறவுகளை உருவாக்குனீங்க அப்படின்னா சக்தி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பழக்கங்களை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலுமே ஒரு நபர் இன்னொரு நபரோடு பேசக்கூடிய காரியங்களாக தான் இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறீங்களா, மாணவர்கள்ட்ட பேசுவீங்க. இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன். வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா ரெண்டு பேரும் பேசிக்கிறீங்க, மாமியார் மருமக பேசிக்கிறீங்க. வெளியில் ஆட்டோ பிடிக்க போகிறீங்களா, ஆட்டோ டிரைவரும் நீங்களும் பேசிக்கிறீங்க. சாப்பிட போகிறீங்களா, அங்கே ஒருத்தர் இருப்பார், அவருக்கு என்ன வேணும்னு கேட்பார், அவர்கிட்ட பேசிக்கிறீங்க. நீங்கள் என்ன வேணா எந்த வேலையை வேணாலும் எடுத்து பாருங்கள், ஒரு நபர் இன்னொரு நபரோடு தொடர்பாகி பேச வேண்டிய வேலை அங்கே இருக்குது. அப்போ அந்த பேச வேண்டிய வேலையை சரியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் மனிதர்களை சரியாக கையாண்டால் அவர் குபேர யோகம் பெற முடியும். எவருக்கு குபேர யோகம் செல்வ சம்பத்து மிஸ் ஆகுது அப்படின்னா, மனிதர்களோடு பேசும்போது எரிச்சலை அவர்கள் மீது கக்கும்போது, யாரை பார்த்தாலும் அப்படியே ஒரு வெறுப்புணர்வாகவே இருக்கும்போது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கினால் அங்கே மிக மோசமான ஒரு வெறுப்பு உண்டாயிருச்சுன்னா அங்கே பணம் வராது. ஏன்னா நீங்கள் மனிதர்களை வெறுக்கிறீர்கள், மனிதர்களிடமிருந்து தான் உங்களுக்கு பணம் வர வேண்டும். மனிதர்களை வெறுக்கும் போது உங்களுக்கு பணம் வராது. நீங்கள் டெய்லரிங் பண்ணலாம், உங்கள்கிட்ட வர்ற கஸ்டமர்லாம் மனுஷன் தானே. நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் டெலிகாலராக இருக்கலாம், மனுஷன் தானே. நீங்கள் கிரிப்டோ கரன்சியில் இருக்கலாம், உங்ககிட்ட வரப்போகிற ஆளெல்லாம் மனுஷன் தானே. எம்எல்ஏ மார்க்கெட்டிங்கில் இருக்கலாம், உங்கள்கிட்ட வர்றதெல்லாம் மனுஷன் தானே. ஒரு காது குத்து கல்யாணம் வீட்டில் வைங்க, வரப்போகிறதெல்லாம் மனுஷன் தானே. நீங்கள் ஒரு தோட்ட வேலையை இருக்கிறவரா இருங்க, உங்ககிட்ட டீல் வரப்போகிறதெல்லாம் யார்? நீங்கள் தென்னை மரம் ஏறுறவரா இருங்க, உங்களோட தென்னை மரம் ஏற வைக்க போகிறது யார்? ஒரு மனுஷன். அவங்க வீட்டில் போய் தான் தென்னை மரத்தை ஏறி தேங்காய் பறித்து கொடுத்து மரம் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு வர போகிறீங்க. நெல் விற்கிறவரா நீங்கள்? மனித தொடர்பு இல்லாமல் ஒத்துருவீங்களா? அரிசி வியாபாரம் பண்ணுறீங்க, மெடிக்கல் வியாபாரம் பண்ணுறீங்க, மருத்துவராக இருக்கிறீங்க, போலீஸ்காரராக இருக்கிறீங்கல்ல, மனித தொடர்பு இல்லாமல் எந்த குற்றங்களும் நடக்கலை, எந்த மனுஷனுமே இல்லை, காவல்துறைக்கு வேலை இருக்கா? அமைதியான உறவு, நல்ல பழக்க வழக்கங்கள் உங்களுக்குள் இன்றைக்கு நீங்கள் நிலைநிறுத்தினால் நீங்கள் சக்தி பெறுவீர்கள். அமைதியான உறவை வளர்க்க வேண்டும், அப்போதான் செல்வ வளம் கிடைக்கும். நம்ம எல்லாருமே ஒவ்வொரு மனுஷனோட ஒவ்வொரு வினாடி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கனெக்டடில் இருக்கிறோங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பதற்றமான சூழ்நிலை உருவாக்கினால், மோதலான ஒரு சூழ்நிலை உருவாக்கினால், எந்த விதமான பழக்க வழக்கத்தையும் நீங்கள் மோசமான இருப்பதை மாற்றுவதற்கு நீங்கள் இப்போது துவக்கினால் நல்லா இருந்துருவீங்க. நிவர்த்தி செய்யணும், கெட்ட பழக்கங்களை மாற்றணும். சில பழக்கங்கள் இருக்கு உங்களுக்கு. மோசமான தொடர்பு, மோசமான தொடர்புன்னா தவறான நபர்களோடு நீங்கள் பழகி வைத்திருக்கிறீர்கள்.
தவறு செய்பவர்களோடு, பொய் சொல்பவர்களோடு, அடுத்தவர் குடும்பத்தை கெடுத்து அதில் ஆனந்தம் அடையக்கூடியவர்களோடு, பொய்யை மட்டுமே சொல்லக்கூடியவர்களோடு, சாராயத்தை குடித்து கொண்டு பல போதைகளுக்கு அடிமையானவர்களோடு மட்டுமே நீங்கள் பழகி கொண்டிருந்தால் அவர்களை உடனடியாக நீங்கள் தவிர்த்து விடுங்கள், தவிர்த்து விடுங்கள். யாரிடமாவது நீங்கள் பேசாமல் இருந்தால் அவர்களோடு உரையாடல்களை துவக்குங்கள். மனம் திறந்த நேர்மறையான உரையாடலை பயிற்சி செய்யுங்கள், பயிற்சி செய்யுங்கள். நான் ஏற்கனவே போன பயிற்சியில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தீவிரமாக உங்கள் வாழ்க்கை துணையோடு ஒவ்வொரு நாளும் அமர்ந்து பேசுங்கள். உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் மரியாதைக்குரிய முறையில் வெளிப்படுத்துங்கள். மரியாதைக்குரிய முறையில் வெளிப்படுத்துங்கள். விமர்சனங்கள் இருந்தாலோ பழி சொல் சொல்வது இருந்தாலோ உங்க கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு இடையில அல்லது மற்ற மக்களுக்கு மத்தியில யாரையும் நீங்க கூப்பிட்டு குற்றம் சாத்துறது, பழி சொல்றது அவ்வளோ ஈஸியாக சொல்லிடக்கூடாது. விமர்சனம் பண்றது அவ்வளோ விமர்சனம் பண்ணக்கூடாது. விமர்சனம் என்பது எதுக்காகன்னா, ஒருவர் செய்கிற தவறை சுட்டி காட்டி இதை நீங்க மாத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு அவருக்கு அவருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டும் விதமாக சொல்வதற்கு பேர் தான் விமர்சனம். அப்படி விமர்சனம் பண்ணணும். இப்போ எனக்கு ஒரு தடவை ஒரு விமர்சனம் கொடுத்தார் ஒரு அறிஞர். மலேசியாவில் நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு விமர்சனம் கொடுத்தார். தென்றல், நீங்கள் பேசுறது நல்லா இருக்கு, இன்னமும் நல்லா இருக்கும்னு நான் விரும்புகிறேன். நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை, மேடையில் பேசுகிற வார்த்தைகளை அப்படியே புத்தகத்தில் அச்சடிச்சா முத்து முத்து சொற்களாக மாறணும். ஆனால் இப்போ நீங்கள் பேசுகிற பேச்சு கேட்க தான் நல்லா இருக்குது, ஆனால் புத்தகத்தில் அப்படியே ரைட் பண்ணோம்னா வாசிக்கிறதுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் பேசுகிற பேச்சு இனிமேல் எப்படி இருக்கணும்னா புத்தகத்தில் அச்சடிக்கிற மாதிரியான வார்த்தைகளாக இருக்கணும். நல்ல வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து சிறப்பாக பேசுங்க அப்படின்னு எனக்கு ஒரு விமர்சனம் கொடுத்தார். அவருடைய விமர்சனத்தை நான் ஏற்றுக்கிட்டு, விமர்சனமும் யாருக்கு சொல்லணும் பாருங்க, யாருக்கு சொல்லணும் அப்படின்னா விமர்சனம், நீங்கள் ஒரு விமர்சனம் வச்சா அதை அவங்க ஏற்றுக்குவாங்கங்கிற மனநிலைமையில் அவங்க இருந்தால் அவங்களுக்கு விமர்சனம் சொல்லணும். இல்லைன்னா என்னை ஏன் குறை சொல்கிற, என்னை ஏன் பழி சொல்கிறேன்ட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் திரும்ப மனப்பிரச்சனை தான் உண்டாக போகுது. உங்களை பற்றி ஒரு விமர்சனம் கொடுத்தால், இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல் சைக்காலஜி. உண்மையிலே என் மேலே அக்கறை வச்சு மலேசியாவில் ஒரு பெரிய அறிஞர் என்னோட ட்ரைனிங்லேருந்து உட்காந்து நான் பேசுகிற பேச்சை கேட்டு, நான் பேசுகிறதுல மங்களகர அமங்கலகரமான வார்த்தைகள் எல்லாம் தெளிவாக தேடி கண்டுபிடிச்சு எனக்கு ஐடியா கொடுத்தாரு. அதிலேருந்து நான் பேசக்கூடிய சுபிட்சமான அற்புதமான வார்த்தைகள் எல்லாம் நல்லா பயன்படுத்தும் பொழுது என்னை பார்த்து சொன்னாங்க, ஆக சிறந்த தமிழ் சொற்களை பயன்படுத்துகிறீங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து சிலர் எனக்கு பாராட்டுகள் கொடுத்தாங்க, ஆக சிறந்ததாக நல்ல தமிழ் சொற்களை பயன்படுத்தி நீங்கள் பேசுகிறீங்க, உங்கள் தமிழ் வச்சு நான் வந்து தமிழை கற்றுக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
இப்போ வந்து தமிழ்நாடு இல்லாமல் தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளில் அல்லது வெளி மாநிலங்களில் வாழக்கூடிய மக்கள், அந்த மக்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் கொஞ்சம் அந்த பெங்களூர்னா கன்னட தமிழ், அப்போ தெலுங்கு தமிழ் இப்படி மாறுதா? அவங்கெல்லாம் நம்ம ஆன்லைன் மீட்டிங் அட்டன் பண்ணும்போது, ஐயா உங்கள் மீட்டிங் நாங்கள் அட்டன் பண்ணுறோம், எங்கள் பிள்ளைகளை வைக்கிறோம், நீங்கள் பேசுகிறத கேட்டு அந்த தமிழ் எங்கள் பிள்ளைகளும் பேச கற்றுக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த மாற்றம் எங்கே நடந்ததுன்னா எனக்கு மலேசியாவில் இந்த விமர்சனம், ஒரு விமர்சனம் எனக்கு கொடுத்தாங்க. அப்படி விமர்சனம் என்பது நமக்கு தகுந்ததாக இருந்தால் நம்ம மாற்றிக்கணும். அது நமக்கு சம்மந்தம் இல்லாத ஒன்றா இருந்துச்சுனாக்க நம்ம அதை விட்டுட்டு போயிடலாம், பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவியாக இருக்கட்டும் அல்லது வேறு உறவுகளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், நம்பிக்கை சிதைந்து போகாத அளவுக்கு, எதிர்மறை சூழ்நிலை உருவாகாத அளவுக்கு ஒருவர் மீது ஒருவர் விமர்சனத்தை நீங்கள் எடுத்து வைக்கலாம். விமர்சனத்தால் அங்க கவலைகள் உண்டாகிவிடக் கூடாது, குற்றம் சாட்டுவதாக ஆகிவிடக்கூடாது. எப்படி உன் தப்ப நான் கண்டுபிடிச்சேன் பாத்தியா அப்படிங்கிற மாதிரியான ஆணவத்திலே நீங்கள் விமர்சனத்தை சொல்லக்கூடாது. உன் தப்ப நான் கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா போகாது. இதெல்லாம் மனித வள மேம்பாடு, மனிதர்களை எப்படி கையாள வேண்டும் என்கிற சைக்காலஜிக்கல் டிப்ஸ் இது. நான் சொல்றதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள். இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயங்களை நீங்க சாதனை பண்ணுவீங்க, பெரிய சாதனை பண்ணுவீங்க. மூணாவது ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. சமரசம் அப்படிங்கிறது சமரசம் செய்து கொள்ளவில்லை என்றால் உறவிலே உராய்வு உண்டாகும். உராய்வு உண்டாகும். ஒரு பொருள் இன்னொரு பொருளோட சேரணும். இப்போ பருப்பு போடுறீங்க, தண்ணி ஊற்றுறீங்க, காய்கறி போடுறீங்க, மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் போட்டு ஒரு சாம்பார் வைக்கிறீங்க. ஒன்று ஒன்றோடு கூடுவதால், ஒன்று ஒன்றை ஏற்பதால் அங்கே சமரசம் நடக்குது. அரிசி மாவும் போடுவோம், உளுந்து மாவும் போடுவோம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகு வேற தட்டி போட்டு உளுந்த வடை தயார் பண்ணுவோம். தண்ணி ஊற்றி அரைச்சி உளுந்த வடை தயார் பண்ணி அதை எண்ணெயில் வேற போட்டு பொரிச்சு எடுப்போம். இப்போ உளுந்து அரிசி மாவோட சேர்ந்து, அது கருவேப்பிலையோட சேர்ந்து, பச்சை மிளகாயோட சேர்ந்து, சின்ன வெங்காயம் சில பேர், பெரிய வெங்காயம் சில பேர் வெட்டி போடுவீங்க, அதோட சேர்ந்து மிளகு துடிச்சு போடுவீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு எண்ணெயில் போட்டு வேக வைப்பீங்க. ஒன்று ஒன்று இது எல்லாம் போய் அந்த எண்ணெயோட சேரணும். சமரசம் செய்து கொள்ளணும். சமரசம் செய்யலைன்னா என்னாகும்? உராய்வு நடந்து வெடிப்பு நடக்கும். வடை போட்டு வெடிச்சாலாம் இருக்குது, அப்பம் ஊற்றி வெடிச்சாலாம் இருக்குது.
அதெல்லாம் இருக்குது. சோறு குக்கரில் வச்சு குக்கர் பறந்து வெடிச்ச ஆள்லாம் இருக்குது, சிலிண்டர் வெடிச்ச ஆள்லாம் இருக்குது. உராய்வு. சமரசம் நடக்கவில்லை என்றால், சமரசம் இல்லை என்றால் அங்கே பிரச்சனை உராய்வு உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில் ஒரு கருத்திலும் இன்னொரு கருத்திலும் சமரசங்கள் உண்டாக வேண்டும். ஒருவர் செயலை இன்னொரு மறுப்பது, ஒருவர் சொல்லை இன்னொரு மறுப்பது, எந்த நேரமும் காரண காரியம் இல்லாமல் மறுத்து கொண்டே இருப்பது பெரிய தவறு, பெரிய தவறு, ரொம்ப பெரிய தவறு. சமரசம் செய்ய மறுப்பது என்பது மிகப்பெரிய தவறு. அதனால் நல்ல விஷயங்களை உணர்ந்து நல்ல விஷயங்களை நீங்கள் ரெண்டு பேரும் பேசி சமரசமாகுங்க. நேர்மையின்மை அப்படிங்கிறது உங்களை கோடீஸ்வரன் ஆக்காது. கோடீஸ்வரன் ஆகணும்னா நேர்மை என்பது வேண்டும். எல்லோரிடமும் உங்களால் நேர்மையாக இருக்க முடியவில்லை என்றாலும் சிலரிடமாவது நேர்மையுடையவராக இருங்கள். நேர்மையற்றவராக இருப்பது உங்கள் துணையிடமிருந்து உங்களை விலக்கி வைக்கும். உங்களுக்கு துணையாக இந்த உலகத்தில் யாரெல்லாம் இருக்க வேண்டுமோ அவர்களிடமிருந்தும் விலக்கி வைக்கும். உங்கள் மேனேஜர் உங்களை விட்டு விலகிடுவார், சூப்பர்வைசர் விலகிடுவார், பில்டிங் செக்ஷனில் இருக்கிறவர் விலகிடுவார், உங்கள் செக்யூரிட்டி கூட விலகிடுவார். நம்ம முதலாளிகிட்ட நேர்மை இல்லை அப்படின்னா விலகிடுவார். நம்பிக்கை, நேர்மை இது ரெண்டும் உங்ககிட்ட இருந்தால் தான் கம்பெனி நல்லா இருக்கும். இல்லைன்னா உறவில் நேர்மை வெளிப்படவில்லை என்றால் அனைவரும் உங்களை விட்டு விலகுவார்கள். ஒவ்வொருவராக விலகி வேறு கம்பெனிக்கு வேலைக்கு போயிடுவாங்க. குடும்பமாக இருந்தால் டைவர்ஸ் ஆகும், டைவர்ஸ் ஆகும். இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரக்கூடாது. இது செல்வ சம்பந்தம் அப்படிங்கிறது குடும்பமும் சார்ந்தது. செல்வ சம்பந்தம் அப்படிங்கிறது பிஸ்னஸ் சார்ந்தது. செல்வ சம்பந்தம் அப்படிங்கிறது வேலை சார்ந்தது. செல்வ சம்பந்தம்ங்கிறது நியூ ஐடியா, இன்னோவேஷன், கம்யூனிகேஷன், இது எல்லாமே மிக்சிங்கில் வரும். இது வந்து நான் சொல்றது 360 டிகிரி எஜுகேஷன் நான் கொடுக்கறது. பணம் வேணுமா, கம்பெனி ஆரம்பிங்க, தொழிலை பண்ணுங்க, நல்லா இருங்க. குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் தொழில் நல்லா இருக்காதே, தொழில் நல்லா இருக்காதே. 10க்கு 10 கடையை ஆரம்பிச்சு நாளைக்கே ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் இப்போ என்ன கிரிப்டோ கரன்சி பண்ணணுமா? என்கிட்ட எத்தனையோ கரன்சி உள்ளவங்க நிறைய பேர் பழகவங்க, நல்லா குவாலிட்டியாக பண்ணுறவங்க இருக்காங்க. ட்ரேடிங்கில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிக்கணுமா? நீங்கள் நம்ம குபேரோக பயிற்சிக்கு வந்தவங்க அதிகமான நபர்கள் இருக்கிறாங்க, அறிவும் திறமையும் நிரம்பியவர்கள். எலக்ட்ரிக் பைக் விற்கிறீங்களா? ஆள் இருக்கிறாங்க. இல்லை சோலார் நீங்கள் கம்பெனி ஆரம்பிக்கணும், சோலார் எங்கே வாங்கணும், அதுக்கான பிளான்ட் வைக்கிறதுக்கு என்ன ஐடியா வேணும், அதுக்கு கன்சல்ட் வேணும், கன்சல்டன்சி வேணுமா உங்களுக்கு? அதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எத்தனை பேர் வேணும் உங்களுக்கு? நான் தர்றேன். என்ன வேணும்? தங்க நகை கடை ஆரம்பிக்க போகிறீங்களா? நகை கடை குறைஞ்சது 1 கோடி வேணும். ஆக குறைஞ்சது 1 கோடி வேணும். 5 கோடி இருந்தால் தரமான கடை ஆரம்பிக்கலாம். நகை கடை ஆரம்பிக்கிறீங்களா? அதுக்கு என்ன வேணும் உங்களுக்கு? என்னென்ன அப்ரூவல் வேணும்? எங்கே லைசன்ஸ் வாங்கணும்? எங்கே நீங்கள் நகை கொள்முதல் பண்ணணும்? எல்லாம் தெரிஞ்சவங்க நிறைய இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சவங்க உங்களோட மிக்ஸ் பண்ணிடுவோம். சில பேர் ஐடியாக்கள் வச்சுருப்பீங்க, கம்பெனி நடத்தலாம், ஸ்கூல் நடத்தலாம், காலேஜ் நடத்தலாம், நீட் எக்ஸாம் சென்டர் நடத்தலாம், இப்படிலாம் ஐடியாக்கள் வச்சுருப்பீங்க. முதலீடு இல்லாமல் திணறிக்கிட்டு இருப்பீங்க. இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க எனக்கிட்ட. அப்போ அவங்க உங்களுக்காக வந்து முதலீடுகள் செய்வாங்க. இன்னும் சில பேர் வேலை பார்க்குறவங்க வேலை கிடைக்காம இருக்காங்க. உங்கள் கம்பெனிக்கு வேலைக்கு ஆள் வேணுமா, நான் அனுப்பி தர்றேன். எல்லாம் பண்ணலாம், எல்லாமே இருக்குது, எல்லாம் இருக்குது. மனசில் நிம்மதி இல்லை, எப்படி சம்பாதிக்க முடியும்? எல்லாம் இருக்குது. கட்டின பொண்டாட்டி கட்டின புருஷனோட பிரச்சனை, எந்த நேரம் பார்த்தாலும் எப்படி சம்பாதிப்போம்? வீட்டில் நிம்மதி இருந்தால் தான் வெளியில் அருமையாக நிம்மதி இருக்கும். பாருங்க, ஒன்றும் வாழ்ந்தால் நல்லா வாழணும், இல்லைன்னா உடச்சிடணும், ரெண்டாக பிரிஞ்சு வாழணும். இல்லை ரெண்டாக பிரிஞ்சு ஆளாளுக்கு வேறு ஒரு துணையை தேடி நல்லா வாழணும். பல வழி இருக்குது. இருக்கிறத திருத்தி வாழ்கிறது, இருக்கிற கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்கிறது, இருக்கிற கணவன் மனைவி பிரிஞ்சு புதிய நல்லவரை தேடி நல்லா வாழ்கிறது. உங்கள் மனதுக்குள்ளே ஒரு பெரிய அமைதி இருந்தால் அந்த அமைதியில் ஆலமரம் போல வாழ்க்கை செல்வ சம்பத்தாக வளரும். நீங்கள் செல்வ சம்பத்து குபேரம் அப்படிங்கிற போது பணம் மட்டும் நினைக்கிறீங்க. பணம் இல்லை, அது பணம் மட்டும் இல்லை, பணமும் உண்டு. பணம், வீடு, காரு, பங்களா, உங்களுக்கான நேம், அதெல்லாம் செல்வந்தான். அதே போல் நீங்கள் ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வருஷம் வருஷம் பணம் வந்துக்கிட்டே இருக்கும், அதெல்லாம் செல்வ வளம்னு பேர். செல்வ வளம் அப்படின்னு பேர். ஒரு தென்னந்தோப்பை உருவாக்கிட்டு நம்ம அமைதியாக இருந்தால் 10 வருஷம் கழித்து நமக்கு வருஷத்துக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா 6 கோடி 5 கோடின்னு காசை கொடுத்துக்கிட்டே இருக்கும் தென்னந்தோப்பு. அதுக்கு பேர் செல்வ வளம்னு பேர். அதான் செல்வம். செல்வந்தர்னா என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு உழைச்சிட்டு சும்மா இருப்பாங்க, அதுக்கப்புறம் தானாக காசு வந்துக்கிட்டு இருக்கும். காஃபி எஸ்டேட்டு, டீ எஸ்டேட்டு எல்லாம் தானாக வரும். முதலாளி போய் என்ன செய்ய போகிறாரு? ஒரு ஒரு செடிக்காக தண்ணி ஊற்றி வளர்க்க போகிறாரா? கிடையாது இல்லை. ரியல் எஸ்டேட்டு 10 ஏக்கர் இடத்த வாங்கி பிளாட் அடித்து வச்சுட்டு அது வாட்டுக்கு ஒன்று ஒன்றா விற்றுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் செல்வந்தர். பணக்காரர் வேற, செல்வந்தர் வேற, கூலி வேற, வேலையாள் வேற, இப்படி ஒன்று ஒன்று ஒரு ஒரு கேட்டகரி இருக்குது. நான் எல்லாமே தெளிவாக புரிய வைக்கிறேன். 30 நாள் பயிற்சி இருக்குல்ல, தினசரி 7 மணிக்கு ஆன்லைன் மூலமாக இலவச பயிற்சி அற்புதமாக நடக்கும். பயிற்சியெல்லாம் கலந்துக்கிட்டு மிகச்சிறப்பான நீங்கள் நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை உடனடியாக குரூப்பில் சேர்த்து உங்களுக்கு எல்லா லிங்குமே உங்களுக்கு அனுப்புவாங்க.